எப்படி இருக்கீங்க அக்கா? ரொம்ப நாளாச்சு ரம்யா லைவுக்கு வந்து. ஏன் இவ்வளோ நாளாக காணோம், எங்கே போனீங்க? நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாப்பிட்டீங்க, சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேங்கன்னு சொல்கிறீங்களா? ஓகேப்பா, ஓகே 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 மோகனா. என்ன சாப்பாடா? தோசைப்பா, தோசை தோசை. மொபைல் ப்ராப்ளமாக்கா? அப்படியா? சரி சரி, அதான் ரொம்ப நாளாக காணுமே, லைவ் வரலையேன்னு பார்த்தேன். வாங்க குருபையா ப்ரோ, வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா குருபையா ப்ரோ? எனக்கு கொஞ்சம் ஃபேஸ் டிப்ஸ் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஃபேஸ் டிப்ஸா? ஏன் ஏமா மோகனா? Ramya sorry, okay okay. அதான் வர முடியலக்கா. அதான் ரொம்ப நாள் ஆச்சுல நீ வந்து, அதான் யோசிச்சேன் எங்கடா ரொம்ப நாளாக காணுமே பாப்பாவை நினச்சேன். ஓகே ஓகேம்மா. உங்களுக்கு பிம்பிள்ஸ் இல்லாமல் உங்கள் ஃபேஸ் அழகாக இருக்குது. எனக்கு பிம்பிள்ஸ் இருக்குது. ஸோ அது எனக்கு அப்பையிலேருந்தே பிம்பிள்ஸ் இருக்காதுப்பா. எந்த கெமிக்கல் க்ரீமும் யூஸ் பண்ணக்கூடாது.
புரியுதா? நான் அதிகமாக வந்து இந்த கெமிக்கல் க்ரீம்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அப்படி யூஸ் பண்ணுவேன். மஞ்சள் போடுவேன், கஸ்தூரி மஞ்சள். வேறெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். சரியா? ஒவ்வொரு க்ரீமாக வரும், வர வர போட்டால் முகம்லாம் இதுவாகிடும். க்ரீம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. கஸ்தூரி மஞ்சள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் எப்படி வருதுன்னு பாருங்கள். சரியா? நல்லாயிருக்கும். அது முகத்தில் கொஞ்சம் பிம்பிள்ஸ்லாம் வராமல் இருக்கும். ஓகேவா மோகனா? எனக்கு தெரிஞ்சது அதுதான். சரியா? நான் மஞ்சள் யூஸ் பண்ணுவேன், கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுவேன். அதிகமாக வந்து இந்த எந்த கெமிக்கல் க்ரீம்லாம் அதிகமாக எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். க்ரீமே எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். மஞ்சள் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும். Thank you sister. Okay ஓகேம்மா, ஓகே. மஞ்சள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள், அது நல்லதுன்னு நினைக்கிறேன். அது முகத்துக்கு நல்லது. இப்போலாம் நான் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எது எது க்ரீம் வந்து புதுசு புதுசாக வருதோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோம். அதில் எந்தெந்த கெமிக்கல் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு எதையாவது போட்டு த கலரானால் போதும், அழகாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தடவிக்கிறது. அது ஸ்டார்டிங்கில் தெரியாது, அப்புறம் தான் அதோட இது என்னன்னு தெரியுது. அப்பா வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க அப்பா வணக்கம். ஆ பத்தாவது லைக்கு, நன்றி நன்றிங்கப்பா. சரியா மோகனாமா? அந்த மாதிரி பாருங்கள். க்ரீமெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க.